வணக்கம், welcome to Pandiyarajan Jana. Fire crackers seeds வந்து பாவிருக்கோம். கனகாம்பரம் விதையை வந்து பாவிருக்கிறோம் தோட்டத்தில் வைக்கிறதுக்காக. பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒரு பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 100 கிராம் வந்து விதை வந்து பாவுனது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5000த்துலேருந்து 7000 கன்றுகள் வரைக்கும் நாற்றுக்கள் வரைக்கும் வந்திருக்கணும். இது வரைக்கும் வரல. இதில் மொத்தம் இந்த பாத்திக்கே பார்த்திங்கன்னா வந்து 2000 கன்றுகள் 2000 நாற்றுகள் வர்றதே பெரிய விஷயமாக தான் இருக்குது. முளைப்பு திறன் மிக மிக குறைவு. இந்த விதை பார்த்திங்கன்னா வந்து திண்டுக்கல்லில் வாங்கினது, திண்டுக்கல் நிலக்கோட்டையில் வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கிலோ விதை வந்து பார்த்திங்கன்னா வந்து 3000 ரூபாய். முளைப்பு திறன் கம்மியாக இருக்குது. இது வந்து கைப்பிரிட்டு கிடையாதுங்க, நாட்டுக்கன்று.